அனைவருக்கும் வணக்கம். இன்று திருக்குறளில் அதிகாரம் 42 கேள்வி குறள் எண் 419. நுண்ணிய கேள்வியர் அல்லார் வணங்கிய வாயினராதல் அரிது. இதுதான் குறள். இந்த குறள் என்ன சொல்கிறது என்றால், நுட்பமான கேள்வி அறிவு இல்லாதவர்கள் பிறரிடம் பணிவுடன் கூடிய சொற்களை கூறுதல் இயலாது என்று பொருள்பட இந்த குறள் அமைந்திருக்கிறது. போற்றுதலுக்கும் பாராட்டுக்கும் உரிய கற்றறிந்த சான்றோர்கள் தான் பேசுவதற்கு முன்பு ஒரு முறைக்கு இருமுறை யோசனை செய்த பின் தான் எதையும் கூறுவார்கள். இவர்கள் கூறும் ஒவ்வொரு வார்த்தைக்கும் நம் வணக்கத்தை சொல்லிக் கொண்டும் அவர்கள் கூறும் சொற்களை அதிசயமாகவும் ஆச்சரியமாகவும் கேட்டுக்கொண்டேதான் நாம் இருப்போம். கடன் வாங்கினால் கூட மதிப்பான இடத்தில் தான் வாங்க வேண்டும். அவசரத்திற்கு அவர்தான் தருவார் என்று நுட்பமான கேள்வி அறிவு இல்லாத அவரிடம் போய் நின்றால் கடன் கொடுக்கும் முன்பே பணிவான சொற்களை கூறாமல் கடுமையான சொற்களை கூறும் அவர் பிறர் வணங்கும்படி வாயினராகவா இருப்பார்? இல்லை இல்லை, ஒருபோதும் இருக்கவே மாட்டார். இது அரிதிலும் அரிது என்பதையே நுண்ணிய கேள்வியரல்லார் வணங்கிய வாயினராத அரிது என்ற குறள் மூலம் நமக்கு வள்ளுவ பெருந்தகை நுண்ணிய கேள்வி இல்லாதவர்களின் நிலையை இக்குறள் மூலமாக தெளிவாக விளக்குகிறார்கள். வாழ்க வளத்துடன். நாளை நாம் மற்றொரு குறளில் சந்திப்போம்.